ஒரு மனிதன் சோதிக்கப்பட்டால் இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, உறுதியாகவே இறைவன் அவனை சோதித்து வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்ல விரும்புகிறான். இன்னொன்று, அந்த சோதனையிலேயே அவனுடைய வாழ்வை அழிக்க இறைவன் விரும்புகிறான். ஒரு சோதனை இறைவன் சோதிப்பான் வெற்றியை நோக்கி அழைத்து செல்வதற்கு. இன்னொரு சோதனை இறைவன் சோதிப்பான் அந்த சோதனையிலேயே அவனுடைய வாழ்வை முடிப்பதற்கு. ஒன்று வெற்றிக்காக வரும், இன்னொன்று அழிவுக்காக வரும். இந்த இரண்டுடைய முடிவை பொறுத்துதான் இறைவனிடத்தில் கூலி முடிவெடுக்கப்படும். அல்லாஹ் என்ன பாடத்தை சொல்ல வருகிறான்? தோல்விக்குரிய காரணத்தை அறிந்து விட்டீர்கள், இனிமேல் வெற்றியை நோக்கி புறப்படுங்கள். இப்போ முதலில் வாழ்வில் சோதனை ஏற்பட்டால் சிந்திக்க வேண்டியது, இந்த சோதனை ஏன்? வியாபாரத்தில் ஏற்பட்டாலும் சரி, உறவுகள் பிரிந்தாலும் சரி, வாழ்வில் என்ன சிரமம் ஏற்பட்டாலும் சரி, ஒரு சின்ன விபத்து ஏற்பட்டாலும் சரி, உங்களுடைய கால் சறுக்கினாலும் சரி, யோசிக்க வேண்டியது ஏன் இந்த சோதனை?